என்ன சொன்னார்னா, நான் எப்பொழுதுமே துஷ்யந்தனுக்கு அனுகூலமானவளாக இருக்க வேண்டும். ஆனா dushyanta ராஜா எனக்கு அனுகூலமாக இருக்க ஆசைப்பட்டு அவர் அறத்திலிருந்து வழுவி விடக்கூடாது. என்னைக்குமே எனக்கு அனுகூலமாக இருக்க ஆசைப்பட்டு அவர் அரியணையை இழக்க நேரிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வரம் வேணும் அப்படின்னு இவரும் ததாஸ்து அப்படின்னு பிளஸ் பண்ணாராம். அதுக்கப்புறம் என்னாச்சா, அப்படியே இவன் வந்து கர்ப்பம் வளர்ந்துதான் வைஷம்பாயனருடைய வாய்ஸ் ஓவர் காலம் ஆச்சா. அளவிட முடியாத சக்தி கொண்ட ஒரு ஆண் பிள்ளையை இவள் பெற்றெடுத்தாள். 3 வயதில் அவன் வந்து அக்னியை போல் இருந்தானாம். அக்னி தேஜஸோட இருந்தானா அந்த குட்டி. உடனே கண்வ மகரிஷி அவனுக்கு செய்ய வேண்டிய எல்லா சம்ஸ்காரங்களையும் அந்தந்த காலத்துல செஞ்சுன்னு வந்தாராம். நாளுக்கு நாள் இவனுடைய புத்தி கூர்மையும் வளர்ந்து கொண்டே இருந்துதான். இவன் சிரிக்க சிரிக்க முத்து மாதிரி முத்துக்கள் மாதிரி அதை வரிசையா அடுக்கினா மாதிரி பல்லு இருந்துதான். அவ்வளோ அழகா இருப்பான் நான் பார்க்க. அவனோட கையை இப்படி பிரிச்சு பார்த்தா எல்லா அதிர்ஷ்ட ரேகையும் ஓடுறதான். என்னெல்லாம் அதிர்ஷ்ட ரேகைகள் இருக்க முடியுமோ அத்தனையும் அவன் கையில ஓடுறதான். சிங்கங்களையும் வீழ்த்தி விடும் பலம் கொண்டு அவன் இருந்தானாம். அப்புறம் வந்து அவன் பார்க்கறதுக்கு எப்படி இருந்தானா, அகலமான நெற்றி கொண்டவனாக இருந்தானாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, அகலமான நெற்றி இங்கு அழகாக சொல்லப்படுகிறது. என்ன, சில பேருக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அகலமா இருக்கும், அதனால கவலைப்பட வேண்டாம். அதனால வந்து அப்படியே அவனுக்கு 6 வயதாகியதாம். 6 வயதான உடனே அவன் என்ன பண்ணானா, எல்லா சிங்கத்தையும் வீழ்த்தி விடும் பலம் அவனுக்கு 3 வயதுலயே இருந்ததுன்னா 6 வயசுல எப்படி இருப்பான் அப்படின்னாக்க, சிங்கம், புலி, ஹைனா, யானை, ஒரு மிருகத்தையும் விட்டு விடாம எல்லாத்தையும் என்ன பண்ணுவான், அதை இழுத்துன்னு வந்து நாய்க்குட்டியை கட்டி போடுற மாதிரி அந்த ஆசிரமத்து மரத்துல எல்லாம் கட்டி போட்டு வச்சிருப்பானாம். ஒன்னொன்னுத்தையா அடக்கி அடக்கி அப்புறம் போர் அடிக்கிறச்சே பார்க்கிங்ல இருந்து எந்த பைக் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அவன் சூஸ் பண்ணி ஒரு பைக் எடுத்துட்டு அதுல சவாரி பண்ணுவானாம் அந்த மிருகத்து மேல. ஆக அவன் இப்படி வந்ததுனால எல்லோரும், அந்த ஆசிரமத்தில் உள்ள எல்லோரும் அவனுக்கு சர்வ தமனஹா, அதான் எல்லா மிருகங்களையும் அவன் கண்ட்ரோல் பண்ணா இல்லையா, அதனால அவனுக்கு வந்து சர்வ தமனன் அப்படின்னு பேரு. கண்வ மகரிஷி உடனே சகுந்தலா கிட்ட சொன்னாராம். என்ன சொன்னாரா, இவன் வந்து டைம் வந்தாச்சு, இவன் அனைவரும் அறியும்படி மரபுரிமை பெற வேண்டும், இளவரசனாக பட்டம் தரிக்க வேண்டும், அதனால அந்த டைம் வந்துடுத்து, அதனால தாமதிக்காமல் இவனை அழைத்து செல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அவருடைய சிஷ்யர்களுக்கும் சொல்லி கூட்டிட்டு போங்கோ அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் சகுந்தலாக்கு அட்வைஸ் கொடுத்தாராம். ஏ சகுந்தலா, ஒரு பெண்ணாகப்பட்டவள் ரொம்ப காலத்துக்கு அவளுடைய தந்தை வீட்டிலேயோ அல்லது தந்தை வழி அல்லது தாய் வழி வீட்டு உறவினர்கள் வீட்டிலேயோ ரொம்ப காலத்துக்கு இருந்தால் அவர் வந்து நல்ல பெயரை இழந்து விடுவாள். அதனால நீ இவனை உடனே கூட்டிண்டு நீ போயிடு அப்படின்னு சொல்லி சிஷ்யர்களையும் கூட வந்து போ சொல்லி அனுப்பிச்சு வச்சாராம். சகுந்தலாவும் சர்வதமனனும் மற்றவர்களுடன் கிளம்பினார்களாம். எந்த ஊருக்கு? ஹஸ்தினாபுரத்துக்கு கிளம்பினார்களாம். அங்க வந்து எல்லாரும் பார்த்தாளாம், யாருடா இந்த குட்டி பையன் இவ்வளவு அழகா இருக்கான், தாமரை இதழ்கள் போல அவனோட கண்ணு வந்து நல்லா அகன்று விரிஞ்சு இருக்குமா. சர்வதமனனுடைய கண்ணு அவ்வளோ அழகா இருப்பான். ராஜாவினுடைய அரசவைக்கு கூட்டிக் கொண்டு சென்றார்களாம். சென்று ராஜா அப்படின்னு சகுந்தலாவையும் சர்வதமனனையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டும் அந்த எல்லா சிஷ்யாலும் கிளம்பிட்டாளாம். சகுந்தலா வந்து துஷ்யந்தனை வணங்கினாளாம். இவன் உங்களுடைய மகன், இவன் வாரிசாக நியமிக்கப்படட்டும், இவனை என்னிடமே நீங்கள் பெற்றெடுத்தீர்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த காட்டுக்கு நீங்க வரும்போது அங்க வந்து என்னுடன் கந்தர்வ விவாகம் புரிந்து இவனை பெற்றெடுக்க நாம் கூடிய பிறகு நீங்கள் எனக்கு ஒரு உறுதி அளித்தீர்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு கண்வ மகரிஷியினுடைய ஆசிரமத்தில் நாம் செய்து கொண்ட அந்த ஒப்பந்தத்தை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு அதை ஞாபகப்படுத்திக்கோங்கோ அப்படின்னு சொன்னாலாம். என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குற மாதிரி ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறா இல்லையா ஹஸ்பண்டை. உடனே அப்படி கேட்டோடனே துஷ்யந்தன் அந்த சிம்மாசனத்துல அப்படி உக்காண்டிருந்தானா மேல. என்னோட நினைவுக்கு எதுவும் வரலையே, பேசுறதெல்லாம் பார்த்தா நீ ஏதோ நல்ல குடும்பத்து பொண்ணு மாதிரி தெரியல, யார் நீ? உனக்கு ஏதாவது வேணும்னா என்ன வேணும்னு கேட்டு வாங்கிட்டு இங்க இருந்து போ அப்படின்னா இவளுக்கு எப்படி இருக்கும்? பலார்னு அரைஞ்சா மாதிரி இருக்கும் இல்லையா? தூக்கி வாரி போட்டுதான் அவ்வளோ அதிர்ச்சி அடைந்தாளாம். அதாவது எந்த மாதிரியான ஒரு துன்பம்னா அவள் வந்து நினைவையே இழந்து ஒரு மரத்தை போல் மரக்கட்டையை போல் நின்றாளாம். அப்படி அதிர்ச்சியோடு அப்படி நின்றுட்டு ஒரு நிமிஷம் தன்னை சுதாரிச்சுண்டு என்ன ஆச்சா, அவளோட கண்ணெல்லாம் வந்து அந்த ஜலம் நிரம்ப நிரம்ப காப்பர் மாதிரி சிவந்து போச்சான். அப்படியே முறைச்சு அந்த ராஜாவை பார்க்கும்போது எரிச்சிருவா போல இருந்துதான். ஆனா தன்னுடைய தபஸ்னாலும் தன்னுடைய பத்னி தர்மத்தையும் காத்த இவள் கோபத்துல வந்து ராஜாவை வந்து திட்டிடக்கூட கூடாது, எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு கோபத்தை அடக்கிண்டாளாம். பேசினாளாம் ராஜா கிட்ட, ஹே ஏகாதிபதி, எல்லாம் அறிந்திருந்தும் இழிவான ஒருவன் எப்படி எதையுமே அறியவில்லை என்று சொல்வானோ அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீர்கள். எப்படி உங்களால இப்படி சொல்ல முடியாது? உண்மையை மறந்து வெளியில வேறு நிலை உள்ள வேறு நிலைன்னு எப்படி இருக்க முடியும்? அப்படி இருக்கிறவன் ஒரு திருடனுக்கு சமமானவன். உள்ள வேறு வெளியில வேறுன்னு இருக்கிறவன் அவன் எந்த விதமான பாவத்தையும் செய்ய துணிந்தவன். அப்படி எப்படி உங்களால இருக்க முடியறது? உங்களுக்கு என்ன நீங்க நினைச்சுட்டு இருக்கேன், நீங்க பண்ணினது உங்களுக்கு மட்டுமே தான் தெரியும் அப்படிங்கிறதுனால இதை நீங்க பேசுறீங்களா? உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயமாக இருந்தாலும் உங்கள் மனதில் சாட்சியாக குடிக்கொண்டிருக்கிறானே அந்த நாராயணன், அந்த நாராயணன் எல்லாவற்றையும் அறிவான். ஏன் நீங்கள் அவனை அறியவில்லையோ? ஆக நீங்கள் செய்யும் எல்லா பாவங்களையும் அவன் அறிவான். அவன் முன்னிலையில் நீங்கள் இந்த பாபத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். என்னது? செஞ்சதை செய்யவே இல்லை, தெரிஞ்சது தெரியவே தெரியாதுன்னு சொல்ற பாபத்தை நீங்க செஞ்சுட்டு இருக்கேன். யமன் கணக்கில் எழுதி கொள்வான். பொய் பேசுபவர்களை சித்திரவதை செய்வான். ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவர்கள் அருள மாட்டார்கள் பொய் பேசுபவனை. ஏன்? அவனுடைய ஆத்மா கூட அவனை வாழ்த்தாது. ஆத்மானா மனசு கூட அவனுக்கு ஒத்துழைக்காது. கான்ஃபிளிக்ட் தான் இருக்கும் மனசுல. ஆக நடந்ததற்கு சாட்சியா வேணும் உங்களுக்கு. பஞ்சபூதம் சாட்சி, சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் சாட்சி. நான் என் கணவனிடம் அர்ப்பணிப்பு கொண்ட ஒரு மனைவி, அதனால் நான் மரியாதைக்குரியவள், என்னை அவமதிக்காதீர்கள். ஏ ராஜா, நீங்கள் உண்மையை மறுத்தால் மூர்தாதே வியபதிஷ்யதி. ஞாபகம் இருக்கா? உங்கள் தலை சுக்குநூறாக வெடித்து சிதறிவிடும், ஞாபகம் இருக்கட்டும். ஆக ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடத்தில் கருவாக நுழைந்து தானே மகனாக அவளிடமிருந்து பிறப்பதனால் மனைவிக்கு ஜாயா என்ற பெயர். அவன் மூலமாக அவன் பிறக்கிறான், ஜாதம் ஆகிறது, அதனால அவளுக்கு ஜாயா என்று பெயர். அந்த மூதாதையர்கள், அந்த மகனால் மூதாதையர்களினுடைய ஆவிகள் மீட்கப்படுகிறது. புத் என்ற நரகத்திலிருந்து அவன் மீட்பதனாலேயே அவனுக்கு புத்திரன் என்ற பெயர், அவன் அழைக்கப்படுகிறான். ஆக ஒரு மகனால் ஒருவன் மகனினுடைய மகனால் பேரன் பிறப்பதனால் ஒருவன் அழியாமல் அழிவு நிலையை எட்டுவது இல்லை. அப்புறம் பேரனினுடைய மகன், கொள்ளு பேரன் இருக்கான் இல்லையா, அவன் பிறப்பதால் எல்லா மூதாதையர்களும் நீடித்த மகிழ்ச்சியை அடைகிறார்கள். அதுக்கப்புறம் குழந்தையை பெற்றெடுத்து அர்ப்பணிப்புடன் எவள் ஒருவள் இருக்கிறாளோ அவளே மனைவி. கணவனை தவிர வேறு யாரையும் அறியாதிருப்பவளே மனைவி.
ஆக நண்பர்களிலேயே யாரு சிறந்த நண்பன் தெரியுமோ? மனைவிதான் சிறந்த நண்பன். தர்ம அர்த்த காம மோக்ஷ இது நாலுத்துக்கும் காரணமாக துணை நிற்பவள் எவளோ அவளே மனைவி. மனைவி இருந்தால் ஒருவன் அறவாழ்வை கடைபிடிக்க முடியும். அதனால்தான் இல்லறம் என்று பெயர். இல்லறம் போன்ற ஒரு நல்லறம் கிடையாது. இல்லறத்தில் அவன் வாழ முடியும். மனைவி இருக்கணும் அதுக்கு. அதுக்கப்புறம் ஒருவன் அறச்செயலில் ஈடுபடும் பொழுது, கணவனானவன் அறம் செய்யும் பொழுது, தர்ம காரியங்களில் ஈடுபடும் பொழுது மனைவி எப்படி இருக்கிறாள்? மனைவி தந்தையை போல் நிற்கிறாளாம், துணையாக நிற்கிறாளாம். அவன் நோயில் அவதிப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவள் தாயாக இருக்கிறாளாம். ஆழ்ந்த கானகத்தில் அவன் சென்று கொண்டிருக்கும் பொழுது மனைவிதான் புத்துணர்ச்சி கொடுக்கிறாளாம், ஆறுதலாகவும் இருக்கிறாளாம். இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமோ ராஜா? மனைவி உள்ளவர்களைத்தான் எல்லாரும் நம்புவார்கள். என் குருநாதர் சொன்னார், நீ பேச்சுலரா இருந்தேன்னா வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்பா அப்படிம்பார். யாரும் நம்ப மாட்டா. ஆக யமன் கூட்டிக் கொண்டு செல்லும் பொழுது யாரு ஒருத்தி கூட வருகிறாளோ அவளே மனைவி. அதனால்தான் married life is most celebrated. புருஷனை கூட்டிட்டு போறச்சே, யமன் கூட்டிட்டு போறச்சே அவளும் உடன் வருவாளாம். இருக்கலாம். ஆக அந்த காலத்தை பத்தி பேசிட்டு இருக்கா. மகனை பெற்றெடுத்த மனைவியை கணவன் எப்படி பார்க்க வேண்டும்னா தன்னுடைய தாயாகவே பார்க்க வேண்டும். ஏன்னா தானே பிறந்திருக்கிறான் இல்லையா, இன்னொரு பிறப்பு மனைவி மூலமாக. அண்ட் பெற்றெடுத்த மகனை காணும் பொழுது அவனுக்கு எப்படி இருக்க வேண்டும்னா, ஸ்லோவா குத்துறா பாருங்க, எப்படி ஊசியை செம்மையா இறக்குறா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த டைலாக். பெற்றெடுத்த மகனை காணும் பொழுது கண்ணாடியில் தன்னையே பார்த்துக்கொள்வது போல் அல்லவா உணர வேண்டும். நீ யாருன்னு கேக்குற? ஆக புழுதியுடன் ஒரு மகன், அவனுடைய உடம்பெல்லாம் புழுதி நிறைந்து இருந்தாலும் அவன் ஓடி வரும் பொழுது, தன்னை நோக்கி ஓடி வரும்பொழுது ஆற தழுவி அவனை கட்டிக்கொள்வதில் இருக்கும் ஒரு சுகம் இருக்கிறதே, அது அல்லவோ மகிழ்ச்சியை கொடுக்கும். அதை அறியாமல் நீ இருக்கிறாயே, அப்படிப்பட்ட மகனை யாரோ போல் நீ நடத்துகிறாய். இதெல்லாம் தர்மமா? ஒரு எறும்பு கூட தன்னுடைய முட்டையை பாதுகாக்கும், நீ உன் பையனை யாருன்னு கேட்கிற? ஆக மகனை வாரி அணைத்து கட்டிக்கொள்ளும் இன்பத்திற்கு வேறு எதுவுமே ஈடாகாதே. இரு கால் உள்ளவைகளில் சிறந்து இருப்பது எது, முதன்மையானது எதுனா பிராமணன். நாலு கால் உள்ளவைகளில் சிறந்திருப்பது முதன்மையானது எதுனா பசு. பெரியோர்களில் சிறந்திருப்பவர் யார் அப்படின்னா Acharya.
ஆனால் அடையப்படும் அனைத்து பொருட்களிலும் எது சிறந்தது என்றால் மகன். மகனே சிறந்தவனாவான். இவனை நான் கர்ப்பத்திலேயே 3 வருஷம் முழுமையா சுமந்தேன். சுமந்து அந்த பேறுகால அறையில், அந்த மெட்டர்னிட்டி ரூம்ல அவனை பெற்றெடுக்கும் பொழுது அசரீரி கேட்டது, இவன் 100 அஸ்வமேத யாகம் செய்யும் பெரிய ராஜாவா வருவான்னு அசரீரி கேட்டது. ஒரு பிள்ளையை பெற்று தந்தையானவர் உச்சி நுகர்ந்து செய்ய வேண்டிய சம்ஸ்காரங்கள் இருக்கிறது, என்னென்ன மந்திரங்கள் சொல்வார் என்று நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா ராஜா, உங்களுக்கே தெரியாதா அப்படின்னு சொல்றா. அங்காத் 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 சம்பவசி ஹிருதயாத் அதிஜாயசே ஆத்மாவை புத்திரநாமாசி சஜீவ சரதசதம் ஜீவிதம் துவததீனம் மே சந்தானமபி சாக்ஷயம் தஸ்மாத் த்வம் ஜீவமே புத்திர சுசுகி சரதாம் சதம். அதாவது என்னுடைய உடலின் ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் நீ பிறந்துள்ளாய். அங்காத் அங்காத் சஞ்சாயசி சம்பவசி ஹிருதயாத் அபிஜாயசி, என்னுடைய ஹிருதயத்திலிருந்து நீ பிறந்துள்ளாய். நானாகவே நீ இருக்கிறாய். ஆத்மாவை புத்திரநாமாசி, நீ 100 வருஷம் வாழ வேண்டும். என்னுடைய குலத்தினுடைய வளர்ச்சியே உன்னிடம்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவா. எப்படி கார்கபத்தியாங்கிற கிரக அக்னியிலிருந்து ஆகவனியாங்கிற வேள்வி அக்னியானது மூட்டப்படுகிறதோ அதே மாதிரி தந்தை தான் மகனாக பிறக்கிறான். அது போல உன்னிலிருந்து தோன்றியவனே இந்த சர்வதமனன் அப்படின்னு ஃபுல் ஸ்டோரியை நரேட் பண்றா. ஞாபகம் இருக்கா? நீங்க மான வேட்டையாடுறதுக்காக காடு காடா சுத்தின்னு இருந்தேளு, அப்ப கண்வ மகரிஷியோட ஆசிரமத்துக்கு வந்தேளு, அங்க வந்து என்னை பத்தி கேட்டேளு, நான் மேனகாவோட பொண்ணுன்னு நான் சொன்னேன், மொத்த கதையும் சொன்னேன். அப்சரஸ்களில் ஊர்வசி, பூர்வசித்தி, சகஜன்யா, மேனகா, விஸ்வாச்சி, கிருதாச்சி அப்படிங்கிற இந்த 6 அப்சரஸ்களிலே சிறந்தவள் மேனகா. ஏன் அவள் சிறந்தவள்னா டைரக்டா பிரம்மாஜி கிட்ட இருந்து பிறந்தவோவோ, அதனால் அவளே சிறந்தவள். அப்படிப்பட்ட அப்சரசுகள்லயே அப்சரசே சிறந்தவா, அதுல அப்சரஸ்கள்லயும் சிறந்தவளான மேனகைக்கு நான் பிறந்தவள். அண்ட் என் மூலமாக பிறந்த உங்கள் மகன் இவன், அவனை நீ துறக்க போகிறாயா அப்படின்னு கேட்கிறா. உடனே துஷ்யந்தன் என்ன ரிப்ளை கொடுக்குறான் தெரியுமோ? முடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தார் போல இருக்கு.
அப்படி உன்கிட்ட இவனை பெத்துண்டதா மாதிரி எல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி எந்த குழந்தையும் நான் பெத்துண்டதா மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. நீ சொல்ற கதையெல்லாம் முதல்ல இப்ப யாரு நம்புவா? யார் நம்புவா? அந்த மேனகாக்கு பிறந்தவளா நீ? அப்படி பிறந்தவ அப்படின்னு சொன்னாக்க பாசமற்ற காமவெறி கொண்டவள் அந்த மேனகா. அவளுக்கு பிறந்த நீ வேற எப்படி பேசுவ? பாசமற்று காமவெறி கொண்டவள் மாதிரிதான் நீ பேசிட்டு இருக்க. முனிவர்களிலேயே ரொம்ப ரொம்ப சிறந்தவர் விஸ்வாமித்திரர், அவருக்கு பிறந்தவளா நீ இப்படி பேசுற? கொஞ்சம் கூட அந்த இதுவே இல்லையே நீ பேசுறதுல, விஸ்வாமித்திரருக்கு பிறந்த மாதிரி. அண்ட் இந்த கதையெல்லாத்தையும் என் முன்னாடி வந்து இந்த அரசவையில பேசுறிய, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல இப்படி பேசுறதுக்கு? சரி, விஸ்வாமித்திரருக்கும் மேனகைக்கும் நீ பிறந்ததாவே வச்சுப்போம். எங்க இருக்கார் விஸ்வாமித்திரர் இப்போ? மேனகா எங்க எங்க இருக்கா அவள்லாம்? அண்ட் நீ ஏன் இப்படி ஒரு துறவு கோலம், ஒரு துறவியினுடைய பெண் மாதிரி ஒரு வேஷம் போட்டு இருக்க? என்ன கீழ்த்தனமான வேஷம் இது? உன்னுடைய தன்மைக்கும் நீ போட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் சம்பந்தமே இல்லையே. உன் பிறப்பே இழிவானது, எனக்கு நீ யாருன்னே தெரியாது அப்படிங்கிறா. உடனே சகுந்தலா சொல்றா, ஹே ராஜா, அடுத்தவர்களினுடைய தவறை பார்ப்பவன் நீ, உன்னுடைய தவறு உனக்கு தெரியவில்லையா? அண்ட் உன்னுடைய பிறப்போட என்னுடைய பிறப்பு எவ்வளவோ மேலானது தெரியும்ல? மேருவுக்கும் கடுகுக்கும் உள்ள வித்தியாசம் உன் பிறப்புக்கும் என் பிறப்புக்கும் உள்ள வித்தியாசம். நான் சொல்வது அனைத்தும் உண்மை. அண்ட் யார் ஒருவன் உண்மையிலேயே அழகாக இருக்கானோ பாக்குறதுக்கு, அவன் அடுத்தவாளோட அழகை வந்து இழிவா பேச மாட்டான். அடுத்தவ அழகு இல்லாம இருந்தா கூட அவளை இழிவா பேச மாட்டான். அதாவது ஒரு நல்ல மலர்களையும் கனிகளையும் கொண்ட ஒரு நந்தவனத்தில் ஒரு பன்னி எப்பவுமே சேத்துலையும் சகதியிலையும் தானே போய் ஆடும். அதே மாதிரிதான் தீயவன் தீமையே நாடுவான், அடுத்தவாளை துன்புறுத்துவான். நேர்மையானவனுக்கு மற்றவர்களை இழிவு செய்வதில் வலி இருக்கும். நாஸ்திகராக இருந்தால் கூட எவர் ஒருவர் அதர்மம் செய்கிறாரோ, உண்மையை தவிர பேசுகிறார்களோ, பொய் பேசுகிறார்களோ, அவரை கண்டால் வெறுப்பு வரும். அப்படி நாஸ்திகர்களுக்கே வரும் பொழுது நான் ஆஸ்திக முறையில் வளர்க்கப்பட்டவள், நான் என்னன்னு சொல்றது என் நிலைமைய. ஆக இவனை நீ மகன் என்று கருதவில்லை என்றால் நன்னா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க நினைச்ச உலகத்தை உங்களால அடையவே முடியாது. ஒரு மகனை மனதில் கொள்ளாதவன் எப்படி மனதில் அறத்தை வளர்க்க முடியும்? எப்படி ஒரு உன்னுடைய மகனை மகனே இல்லைன்னு சொல்லிட்டு நீ எப்படி தர்மத்தை வளர்க்க முடியும்? என்ன தர்மம் அது? 100 கிணறு வெட்டி நீ ராஜாவாச்சே, 100 கிணறை வெட்டி அர்ப்பணிப்பதை காட்டிலும் உயர்ந்தது எது தெரியுமா? ஒரு தடாகம் கட்டி அர்ப்பணிப்பது. ஒரு தடாகத்தை கட்டி அர்ப்பணிப்பதை விட உயர்ந்தது எது தெரியுமா? ஒரு யாகம் செய்வது. ஒரு யாகத்தை விட உயர்ந்தது எது தெரியுமா மன்னா? ஒரு மகனை பெற்றெடுப்பது.
அந்த மகனை விட உயர்ந்தது எது தெரியுமா? உண்மையை பேசுவது. அந்த உண்மையானது 4 வேதங்களுக்கு சமமாகும். எல்லா புண்ணிய தீர்த்தத்திலும் ஒரே சமயத்தில் முங்கி எழுவதற்கு சமமாகும் என்பதே என்னுடைய கருத்து அப்படிங்கிறா சகுந்தலா. என்ன நீ மதிக்கல அப்படின்னா நோ ப்ராப்ளம், நான் போயிடுறேன் இங்கிருந்து, நான் இங்க நிக்க மாட்டேன். ஆனால் உங்களுக்கு பிறந்த இவன் சர்வதமனன், உன்னுடைய காலத்திற்கு பிறகு இவனே 4 கடல்களும் சூழ்ந்திருக்கும் இந்த நாட்டை அரசாழ்வான், இவனே ஆழ்வான் அப்படின்னு சொல்லிட்டு அவ அப்படியே சைலண்டா கிளம்புறா அவனை கூட்டிட்டு. அப்ப என்னது, எல்லாரும் திகைச்சு போய் நிக்கிறா. பிராமணர்களும் மினிஸ்டர்ஸும் அங்க கூடியிருந்த அரசவையில கூடியிருந்தவர்களும் அப்சல்யூட் சைலன்ஸ். அப்படியே திகைச்சு போய் நின்ன உடனே அசரீரி பேசுறது, ஏ dushyanta, ஒரு தாய் என்பவள் சதையை தாங்கும் உரையாவாள். ஒரு தகப்பனே, தகப்பனால் உண்டான அந்த மகன் இருக்கான் இல்லையா, அவன் அந்த தகப்பனே அந்த மகனாக பிறக்கிறான். ஏ dushyanta, இவன் உன் மகன், இவனை ஏற்றுக்கொள். சகுந்தலா கூறியது முற்றிலும் உண்மை. நீ ஏற்காவிட்டால் நீ தீமையையே அடைவாய். ஏற்றுக்கொள், இவா ரெண்டு பேரையும் ஏற்றுக்கோ. தேவர்களாகிய நாங்கள் இதற்கு சாட்சியாக நின்று இவன் உன்னால் இனி போஷிக்கப்படுவதால், பரம் செய்யப்படுவதால் இவன் பரதன் என்ற பெயருடன் அழைக்கப்படுவான். இவன் எப்பேற்பட்ட ராஜாவாக வருவான் அப்படின்னாக்க இனி இந்த குலத்திற்கே பரத குலம் என்ற பெயர் வரும். உடனே துஷ்யந்தன் சொல்றான், கேட்டேளா எல்லாரும், அசரீரி சொன்னதை எல்லாரும் கேட்டேளா அப்படின்னு dushyanta ராஜா முழக்கம் விடுகிறான். இவன் என் மகன் தான், அது எனக்கு ஏற்கனவே தெரியும். இவ வந்து நிற்கும் போதே எனக்கு அது தெரியும். ஆனால் வெறும்ன சகுந்தலையின் சொல் வன்மையை மட்டும் நான் கொண்டிருந்தால் குடிமக்கள் எல்லோரும் இவ்விஷயத்தில் ஒரு சந்தேகம் கொண்டபடியே இருப்பார்கள். இருவரினுடைய தூய்மையும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். இருவரையும் தூய்மையானவர்களாக கருத மாட்டார்கள். அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயி செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாத்தையும் செய்து முடித்தான். சகுந்தலா கிட்ட சொல்றான் துஷ்யந்தன், ஹே சகுந்தலா, உனக்கும் எனக்கும் நடந்த அந்த கூடல் தனிமையில் நடந்ததால் உன்னோட தூய்மையை எப்படி இவர்களுக்கு நிரூபிப்பது என்று ஒவ்வொரு நாளும் நான் அதை நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டிருக்கேன். என்ன பண்றது அப்படின்னு. என்ன ஆயிருக்கும், நீ வந்த உடனே நான் உன்னை அக்செப்ட் பண்ணிட்டு இருந்தேன்னா நம்ம ஏதோ காமவெறியில் இணைந்த ஜோடிகள்னு தான் முடிவு பண்ணி வச்சிருப்பாளே ஒழிஞ்சு உன்னை என்னோட மனைவியா பார்க்க மாட்டா. அதனால இப்பொழுது இப்பொழுது எல்லாமே வந்து உன்னுடைய உறவும் சரி, நம் மகனுடைய பிறப்பு எல்லாமே தூய்மையாக்கப்பட்டிருக்கிறது. நீ என்னை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா திட்டிட்ட, it's okay, உன்னை மன்னிச்சுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரதன் வந்து இளவரசனாக நியமிக்கப்படுகிறான். இந்த பூமியில் மன்னர்கள் அனைவரையும் தன்னுடைய ஆளுமைக்கு கீழ் கொண்டு வந்து அரசாண்ட ராஜாவாக இருக்கிறான். பல வேள்விகள் செய்து அந்த வேள்விகளுக்கு புரோகிதராக இருந்தவர் கண்வ மகரிஷி. அதுக்கப்புறமா பெரிய பெரிய சாதனைகள் புரிந்த ஒரு பல பெரிய அரசனாக இருக்கிறான். அந்த குலத்திற்கே, ஏன் இந்த நாட்டிற்கே அவனால் பாரத நாடு என்று பெயர் பெற்றது அப்படின்னு இந்த அத்தியாயத்தோட எண்டில் சொல்றது. In fact there is another Puranam which says ரிஷபதேவரனுடைய மகன் ஜடபரதனினால் இந்த நாட்டுக்கு பாரத நாடு அப்படிங்கிற. ஸோ ரெண்டு பரதர்கள் இருந்த தலை சிறந்து விளங்கிய ஒரு பிராமணன் ஒரு க்ஷத்ரியன், ரெண்டு பேராலையும் வந்து இந்த நாடு வந்து பாரதம் என்ற பெயர் பெற்றது. இதுல ஒரு டவுட் நம்மளுக்கு வரும், அதை மட்டும் சொல்லிட்டு I just take 1 or 2 minutes, அதை மட்டும் சொல்லிடுறேன். இந்த மோதிரம் வந்து மீன் வயத்துக்குள்ள வந்து அந்த ஒரு கதை இருக்கே ஜி, துஷ்யந்தன் சகுந்தலா. இப்போ நம்ம பார்த்த கதை வந்து இங்க மகாபாரதத்துல சம்பவ பருவத்துல வந்த கதையை தான் நம்ம இங்க பார்த்திருக்கோம். இதை தவிர அபிஜ்ஞாத சாகுந்தலம் அப்படின்னு வரகவி காளிதாசர் எழுதின ஒரு காவியம் இருக்கு. அதாவது பெரியவாள்லாம் என்ன அபிப்பிராயப்படுறான்னா, ஒருவேளை ஹீரோவை வந்து ஒரு பேட் பொசிஷன்ல, சகுந்தலா செம்ம கேள்வி கேட்கிறான்ல, அந்த மாதிரி ஹீரோவை ஒரு பேட் லைட்ல காமிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக துர்வாசரனுடைய சாபத்தினால அவன் நினைவை இழந்து விடுகிறான். அதாவது அந்த மோதிரம் வந்து அவ கையில போடுறான், அந்த மோதிரத்தை மீன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி அதுவே அவனோட பேலஸ்க்கு வந்த உடனே அதுதான் அந்த அபிஜாதம், அந்த சின்னத்தினால் அவன் திரும்பி நினைவு கொண்டு வந்து அவளை ஏற்றுக்கொள்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவர் காவியத்தை அமைச்சிருக்கார். பட் எனக்கு என்னவோ மகாபாரதத்துல வைஷம்பாயனர் சொன்னது வந்து துஷ்யந்தனை இன்னும் அலங்கரிக்கிறது அப்படின்னு தான் எனக்கு தோன்றது. So that version is Abhijnata Shakuntalam of Kalidasa. இது மகாபாரதம். மேல என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தது இப்போ அடுத்த ஸ்டோரிக்கு போவாளே, வைஷம்பாயனரும் ஜனமேஜயரும். அடுத்தது வந்து நீங்க எனக்கு இன்னும் அவர் ஒன்னே இவர் கேட்கிறார், இதை சொல்லி முடிச்சுட்டு வைஷம்பாயனர் கேட்கிறார், ஹே ஜனமேஜயா, இந்த பரத குலத்தில் எல்லோருமே தலை சிறந்து விளங்கினார்கள், அவள்லாம் யார் யாருன்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கிறார். அவளை பத்தி அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதட்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். டோட்டலாக இன்னைக்கு 695 ஸ்லோகாஸ் பார்த்துருக்கோம்.